Hi friends, this is from BALAMITH T N P S C Academy. So இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பாருங்க. நம்ம செவன்த் தமிழ் இயல் ஒன்று வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்ம வந்து இப்போ சொலவடைகள் வரைக்கும் நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ அடுத்து நம்ம பார்க்க போறது இலக்கணம். ஸோ இதோட செவன்த்து தமிழ் இயல் ஒன்று வந்து நமக்கு வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிருச்சு. ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும் இந்த இயல் ஒன்றுன்றது. மொத்தம் இருபத்தி மூணு பேஜஸ் ஸ்கூல் புக்ல இருக்கும். அதை நம்ம பதினோரு பேஜஸா சுருக்கி நம்ம வந்து நோட்ஸ் எடுத்திருப்போம். எது எது நமக்கு ரொம்ப முக்கியமோ, எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல எது நமக்கு ரொம்ப முக்கியமோ அது சம்பந்தப்பட்ட எல்லா பாயிண்ட்ஸுமே நம்ம வந்து எடுத்து நோட் போட்டு நம்ம வந்து நோட்ஸ் எடுத்தாச்சு. ஸோ இப்போ அதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ குற்றியலுகரம் குற்றியலிகரம்ன்ற இலக்கணம் பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியானதான். ஸோ இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் பாருங்க, நம்ம அதாவது போன கிளாஸ்ல, அதாவது சிக்ஸ்த்ல வரைக்கும் நம்ம இலக்கணம் என்ன பார்த்துருப்போம்னா தமிழ் எழுத்துக்கள்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ரெண்டு பேஜஸ்க்கு நம்ம வந்து பார்த்திருப்போம். அதாவது தமிழ் எழுத்துக்கள்னா என்ன, முதல் எழுத்துனா என்ன, சார்பு எழுத்துனா என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்திருப்போம். அதுல இருக்கிறது நம்ம உயிரிழப்படை ஒற்றலைப்படை வரைக்கும் நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணிருப்போம். ஸோ அதுக்கடுத்து ரெண்டு குற்றியலுகரம் குற்றியலிகரம் வரைக்கும் நம்ம இந்த இதுல பார்க்கலாம். ஸோ செவன்த்லேயே மேக்ஸிமம் இந்த ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம்லாம் நம்ம இந்த செவன்த்லேயே கூட நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ சார்பெழுத்து பத்துமே நம்ம வந்து இந்த செவன்த் கம்ப்ளீட் பண்ணும் போது முடிச்சிருவோம். ஸோ இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் பேசிக்ல இருந்து போவோம். சிக்ஸ்த் புக்லயே நம்ம இந்த இலக்கணம்லாம் பார்த்திருப்போம். அதை ஒரு கிளான்ஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து என்ன பார்க்க போறோன்றத புக்ல கொடுத்துருப்பாங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, தமிழ் எழுத்துக்களை பாத்தீங்கன்னா ரெண்டு வகையா பிரிப்பாங்க. ஒன்னு முதல் எழுத்து, இன்னொன்னு சார்பு எழுத்துன்னு சொல்லிட்டு ரெண்டு வகையா பிரிப்பாங்க. முதல் எழுத்துனா என்னன்னு பாத்தீங்கன்னா உயிரெழுத்து பன்னிரெண்டும் மெய்யெழுத்து பதினெட்டும் மொத்தம் முப்பது எழுத்து சேர்ந்ததுதான் நம்ம என்ன சொல்றோம்னா முதல் எழுத்துன்னு சொல்லி சொல்றோம். அடுத்து பாத்தீங்கன்னா சார்பு எழுத்து எத்தனைன்னு பாத்தீங்கன்னா சார்பு எழுத்து பத்து வகைப்படும். சோ அந்த பத்து என்னென்னு பாத்தீங்கன்னா உயிர்மை, ஆயுதம், உயிரளப்படை, ஒற்றளப்படை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் சொல்லிட்டு மொத்தம் பத்து இருக்கு. நம்ம ஆல்ரெடி பாத்தீங்கன்னா நாலு சா சார்பெழுத்துல நாலு பார்த்துட்டோம். இந்த மீதி அஞ்சு ஆறு இந்த வீடியோல வந்து கொடுத்துருப்ப சாரி இந்த லெசன்ல வந்து கொடுத்துருப்பாங்க, செவன்த்ல கொடுத்துருப்பாங்க. நம்ம அந்த ரெண்டை பார்த்தோம்னா இந்த குற்றியலுகரம் குற்றியலிகரம் வந்து கம்ப்ளீட் ஆயிரும். ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் பாருங்க, குற்றியலுகரம்னா என்னன்னு சொல்லிட்டு பாருங்க. இலக்கணத்தை பொறுத்த அளவுக்கு நீங்க மனப்பாடமே பண்ணக்கூடாது. கான்செப்ட் புரிஞ்சு படிச்சீங்கன்னா எந்த கொஸ்டின் எந்த புக்ல இருந்து கேட்டாலும், இல்ல புக்ல இல்லாம அவுட் ஆஃப் சோர்ஸ்ல இருந்து கேட்டாலும் கூட நீங்க இலக்கணம் ஈஸியா அட்டன் பண்ண முடியும். கான்செப்டை புரிஞ்சு படிச்சா மட்டும்தான் அதை அட்டன் பண்ண முடியும். மனப்பாடம் பண்ணீங்கன்னா கண்டிப்பா இந்த இலக்கணம் சம்பந்தப்பட்ட கேள்விகளுக்கு நீங்க ஆன்சர் பண்ணவே முடியாது. சரிங்களா? சோ இப்ப குற்றியலுகரம் பாருங்க, அதை எப்படி பிரிக்கலாம்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது டிஎன்பிஎஸ்சில கேட்ட கொஸ்டின், குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம். சோ இப்படிதான் குற்றியல் உகரத்தை வந்து பிரிப்பாங்க. ரொம்ப முக்கியமானது.
சோ அதுக்கடுத்து பாருங்க, குற்றியலுகரம்னா என்னன்னா இந்த கூன்றது வரும். கூன்றது எப்படி மூன்று இடத்துல வரும். முதல்ல வரலாம், இடையில வரலாம், கடைசியில வரலாம். சோ முதல்ல வரும்போதும் நடுவுல அதாவது இடையில வரும்போதும் அதோட மாத்திரை அளவு மாறாது. ஏன்னா அது வந்து முழுமையா ஒலிக்கும். சோ இதுல பாருங்க, எக்ஸாம்பிளுக்கு குழந்தை, வகுப்பு. சோ அந்த கூன்றது முழுமையா ஒலிக்குது, ஒரு மாத்திரை. சோ முழு அப்படி முழுமையா ஒலிச்சா அது என்ன மாத்திரை? ஒரு மாத்திரை. குற்றியலுகரம்னால என்னது? ஒரு மாத்திரை. சோ கடைசியில வரும்போது பாருங்க, பாக்குன்னு நம்ம சொல்ல மாட்டோம், பாக்கு. சோ அந்த கூன்றது இக்காதான் வரும், பாக்குன்னு சொல்ல மாட்டோம், பாக்கு. நம்ம ஃபாஸ்டா சொல்லும் போது பாக்கு பாக்கு பாக்குன்னு தான் சொல்லுவோம். சோ அப்ப அப்படி நம்ம கடைசியில கூ வரும்போது என்னது, அந்த கடைசியில வரும்போது அது ஒரு மாத்திரைக்கு பதிலாக அரை மாத்திரையா ஒலிக்கும். ஏன்னா அந்த கூன்ற உச்சரிப்பு வந்து கடைசியில வரும்போது முழுமையா இருக்காது. சோ அதனால ஒரு மாத்திரைன்றது கடைசியில வரும்போது அரை மாத்திரையா மாறும். சோ அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? சோ குற்றியலுகரம் முதல்ல வரும்போது என்னது, கட நடுவுல வரும்போது என்னது, கடைசியில வரும்போது மாத்திரை அளவு என்னன்றதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ரொம்ப முக்கியமானது. குற்றியலுகரம்னாலே கூதான் மெயின். சரிங்களா? சோ இதுல பாத்தீங்கன்னா ஆறு வல்லின உகரங்கள். இந்த ஆறு வல்லின உகரங்கள் ரொம்ப முக்கியமானது. கசட தபரன்னு சொல்லுவோம். சோ அது வந்து இதுல குசுடு துபுருன்னு சொல்லிட்டு வரும். சோ இந்த ஆறும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆறு வல்லின உகரங்களும் சொல்லின் இறுதியில் வரும்போது ஒரு மாத்திரைக்கு பதிலாக அரை மாத்திரையா ஒலிக்கும்னு சொல்லியிருக்காங்க. முதல்லையும் இடையிலையும் வரும்போது ஒரு மாத்திரையா ஒலிக்கும். கடைசியில இந்த ஆறு வல் அதாவது ஆறு வல்லின ஆறு வல்லின எழுத்துக்களும் கடைசியில வந்துச்சுன்னா அரை மாத்திரையா தான் ஒலிக்கும். இது ரொம்ப முக்கியமானது. இதை நீங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலே எல்லாமே உங்களுக்கு ஈஸியா தான் இருக்கும். சோ இவ்வாறு தனக்குரிய ஓசையில் இருந்து குறைந்து ஒலிக்கும் உகரம் தான் என்ன சொல்றோம்னா குற்றியல் உகரம். எதுக்கு இது உகரம்னு சொல்றோம்னா, சோ இது ஃபுல்லாமே பாத்தீங்கன்னா கு ஊ வரிசையில வரும். சோ அதனால இது என்ன சொல்றோம்னா உகரம்னு சொல்றோம். சரிங்களா? அந்த மாதிரி இப்ப கி சி இந்த மாதிரி ஈ வரிசையில வந்துச்சுன்னா அதை இகரம்னு சொல்லுவோம். சரிங்களா? உகரம்னா என்ன, இகரம்னா என்ன, அதெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். சோ எடுத்துக்காட்டுக்கு பாருங்க, இலக்கணத்தை பொறுத்த அளவுக்கு எடுத்துக்காட்டு தான் ரொம்ப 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 முக்கியமானது. ஏன்னா எக்ஸாம்ல எடுத்துக்காட்டு கொடுத்துதான் இது என்ன இலக்கணம்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதனால மெயினா எது படிக்கிறீங்களோ இல்லையோ எடுத்துக்காட்டு நல்லா படிச்சுக்கணும். சோ இதுல பாருங்க, எடுத்துக்காட்டுன்னு சொல்லி அதாவது இது எல்லாமே பாத்தீங்கன்னா குற்றியல் உகரம் தான். குற்றியல் உகரம் எப்படி வருதுன்னு பாருங்க. காசு, எஃகு, பயறு, பாட்டு, பந்து, சால்பு, இது எல்லாமே என்னது? கடைசியில பாருங்க சு என்னது? குற்றியல் உகரம். ஏன்னா அந்த ஆறு வல்லின எழுத்துக்களும் என்னது, நம்ம வந்து ஆறு வல்லின எழுத்துக்களும் குற்றியல் உகரத்துலதான் வரும்னு சொல்லி சொன்னோம். சோ அது என்ன எவ்வளவு மாத்திரையில வருது? கடைசியில வந்துச்சுன்னா சு கு இந்த ரு பாட்டுல டூ இருக்கு, பந்துல கடைசியில தூ இருக்கு, பூல சால்பு. சோ இது வந்து கடைசியில பூ இருக்கு. இப்படி கடைசியில வந்தாலே இந்த கு குசுடு துபுரி என்னது கடைசியில வந்திருக்கு. கடைசியில வந்தா நம்ம என்னது அரை மாத்திரையா ஒழிச்சிருக்கு. சோ இதை கொடுத்து இதுல இருக்கக்கூடிய குற்றியல் உகரம் குற்றியல் உகரம் அமைந்துள்ள சொற்களின் மாத்திரை அளவு என்னன்னு சொல்லி கூட கேட்கலாம். சரிங்களா? அதனால இதை நல்லா பார்த்து வச்சுக்கணும். சோ அதே இது முதல்ல வந்தா என்னது ஒரு மாத்திரை, நடுவுல வந்தாலும் ஒரு மாத்திரை, கடைசியா வந்தா மட்டும்தான் அரை மாத்திரை. சோ இது எல்லாமே அப்ப இந்த எக்ஸாம்பிள் எல்லாமே என்னது குற்றியல் உகரத்தை சேர்ந்தது. சோ அதுக்கடுத்து நம்ம பார்க்காதது இடையில பாத்தீங்கன்னா குற்றியல் உகரம் குற்றியல் லிகரம் தான் இருக்கும். இடையில பாத்தீங்கன்னா முற்றியல் உகரம்னு ஒண்ணு கொடுத்திருப்பாங்க. இந்த முற்றியல் உகரம்னா என்னன்னு பாருங்க. அதாவது தனிக்குறில் எழுத்தை அடுத்து வரும் வல்லின உகரங்கள் ஒரு மாத்திரை அளவுக்கு முழுமையா ஒலிக்கும், வல்லினம் அல்லாத உகரங்கள் எப்போதும் முழுமையாகவே ஒலிக்கும்னு சொல்லி சொல்றாங்க. இவ்வாறு ஓசை குறையாமல், ரொம்ப முக்கியம் இந்த லைனு, ஓசை குறையாமல் ஒரு மாத்திரை அளவில் முழுமையாக ஒலிப்பதை நம்ம முற்றியல் உகரம்னு சொல்லி சொல்றாங்க. சோ இந்த கடைசி லைன் ரொம்ப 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 முக்கியம். சோ எக்ஸாம்பிள் பார்த்தா உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சிரும். சோ இதுல என்னதான் பாத்தீங்கன்னா கடைசியில இருக்கக்கூடிய எல்லா எழுத்துமே என்னது வல்லின எழுத்துக்கள் தான். சோ இதை பார்த்தோன்னே நம்ம குற்றியல் உகரம்னு நினைச்சிடக்கூடாது. ஏன்னா இதெல்லாம் முழுமையா ஒலிக்கக்கூடியது. சரிங்களா? புகு, பசு, அதாவது இந்த வல்லின எழுத்துக்களுக்கு முன்னாடி இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு மேக்சிமம் குறிலா தான் வரும். ஒரு சிலது மட்டும்தான் உங்களுக்கு நெடிலா வரும். மீதி எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு குறிலா தான் வரும். சோ அதெல்லாம் உங்களுக்கு இதெல்லாம் என்னன்னு பாத்தீங்கன்னா முற்றியல் உகரம்னு நீங்க ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். சோ நெடில் வந்தா உங்களுக்கு என்னன்னா அங்க வல்லின எழுத்துக்கள் இடம் பெறாது. சோ அப்படி நீங்க ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா இது முற்றியல் உகரம்னு ஈஸியா வந்து உங்களால மனப்பாடம் பண்ண முடியும். சோ உங்க மேல பாத்தீங்கன்னா எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நெடில் எழுத்தாதான் மேக்சிமம் இருக்கும். நெடில் எழுத்து இல்லாதது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வல்லின எழுத்துக்கள் சம்பந்தப்பட்டதா தான். குறில் எழுத்துக்கள் கொடுத்திருந்தாங்கன்னா அது வல்லின எழுத்துக்கள் சம்பந்தப்பட்டதா தான் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இதுல முற்றியலுகரத்துல உங்களுக்கு நெடில் எழுத்து கொடுத்திருந்தாங்கன்னா அது வல்லின எழுத்துக்களோட சேர்ந்துதான் வராது. அப்படி சேர்ந்து வந்தா உங்களுக்கு அது குற்றியல் உகரமா வந்து உங்களுக்கு வந்து வந்துரும். சோ அதனால கன்ஃபியூஸ் ஆகுன்றதுனாலதான் இப்படி ஷார்ட்டா உங்களை ஞாபகம் வச்சுக்க சொல்றேன். சரிங்களா? முற்றியல் உகரன்றது உங்களுக்கு வந்து உச்சரிப்பே தெரியும், பசு விடு ஃபுல்லா தான் வரும். ஆனா நீங்க குற்றியல் உகரம் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி வராது. ஏன்னா காசுன்னு நம்ம சொல்ல மாட்டோம், காசு அப்படின்னு தான் சொல்லுவோம். அந்த மாதிரி எக்குன்னு சொல்ல மாட்டோம், எக்கு அப்படின்னு தான் சொல்லுவோம். சோ அப்படின்றப்ப அந்த உச்சரிப்பே உங்களுக்கு இது முற்றியல் உகரமா குற்றியல் உகரமான்றதை ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். சோ இதுல பாத்தீங்கன்னா இதுல வரக்கூடியது எல்லாமே, அதாவது முற்றியலுகரத்துல வரக்கூடியது எல்லாமே ஒரு மாத்திரையில தான் வருது, அரை மாத்திரையா இருக்காது. ஏன்னா அது முழுமையா ஒலிக்குது, ஓசை குறையாமல் ஒரு மாத்திரை அளவுல முழுமையா ஒலிக்குது. அதே மாதிரி அந்த வல்லின மெய்யெழுத்துக்கள் குசுடு துபுரு வந்து அதுக்கு முன்னாடி வர்றது குறி எழுத்தாதான் இருக்கும்.
ஸோ அடுத்து பாருங்க, பாக்ஸ் கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். தமிழ் எழுத்துக்களை குறிப்பிடுவதற்கு கரம், கான், காரம், கேனம் ஆகிய எழுத்து சாரிகளை பயன்படுத்துறோம்னு சொல்லி சொல்றாங்க. சோ எது எதுக்கு என்னென்ன பயன்படுத்துறோம்னு பாருங்க. குறில் எழுத்துக்களை குறிக்க கரம்ன்றது பயன்படுது. சோ அதை என்ன சொல்லுவோம், எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. அகரம், இகரம், உகரம், ககரம், மகரம். சோ இது எல்லாமே என்னது? குறில் எழுத்துக்களை குறிக்க. அந்த மாதிரி நெடில் எழுத்துக்களை குறிக்க என்ன பயன்படுத்துறாங்க? கான் பயன்படுத்துறாங்க. சோ எடுத்துக்காட்டுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்க, ஐகான், அவுகான். சோ இதெல்லாம் என்னது? நெடில் எழுத்துக்களை பயன்படுத்த குறிக்கக்கூடிய சொற்கள். அதுக்கடுத்து குறில் நெடில் எழுத்துக்களை குறிக்க பயன்படும் சொற்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா காரம். சோ எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா மகாரம், ஏகாரம், ஐகாரம், ஔகாரம். சோ இந்த மாதிரி இருக்கக்கூடியது குறில் நெடில் ரெண்டுமே சேர்த்து பயன்படுத்துறதுக்கு காரம்ன்றத பயன்படுத்துறாங்க. அடுத்து ஆயுத எழுத்தை குறிக்க என்ன பயன்படுத்துறாங்க? கேனம். சோ இதுவும் ரொம்ப முக்கியமானது. எடுத்துக்காட்டுக்கு அக்கேனம் சொல்லி கொடுத்துருக்காங்க. சோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது நல்லா பார்த்து வச்சுக்கணும். சோ அதுக்கடுத்து குற்றியலுகரத்தோட வகைகள் பாருங்க, ரொம்ப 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 முக்கியமானது. குற்றியலுகரம் பாத்தீங்கன்னா தனக்கு முன் உள்ள எழுத்தை கொண்டு ஆறு வகையா வந்து பிரிக்கிறாங்க. சரிங்களா? சோ என்னென்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நெடில் தொடர் நெடில் தொடர் குற்றியலுகரம். சோ அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா ஆயுத தொடர் குற்றியலுகரம், மூன்றாவது உயிர் தொடர் குற்றியலுகரம், நான்காவது வன் தொடர் குற்றியலுகரம், அஞ்சாவது மென் தொடர் குற்றியலுகரம், ஆறாவது பாத்தீங்கன்னா இடைத்தொடர் குற்றியலுகரம். சோ இதோட பாத்தீங்கன்னா உங்களுக்கு குற்றியலுகரம் ஆறு வகைப்படும் சொல்லி சொல்லியிருக்காங்க. சோ ஒவ்வொன்றா பார்க்கலாம், ரொம்ப ஈஸியா தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் பாருங்க, நெடில் தொடர் குற்றியலுகரம். நெடில் தொடர் குற்றியலுகரம் பாத்தீங்கன்னா தனி தனி நெடிலை தொடர்ந்து வரும் குற்றியலுகரத்துக்கு தான் என்னன்னா நெடில் தொடர் குற்றியலுகரம்னு பேரு. அதாவது அந்த குசுடு தூபுருக்கு முன்னாடி குற்றியலுகரம்னாலே என்னது? ஆறு வல்லின எழுத்துக்கள் தான் குற்றியலுகரம் நம்ம பார்த்திருப்போம். அந்த குற்றியலுகரத்துக்கு முன்னாடி நெடில் எழுத்து வந்தா அதுதான் என்ன சொல்றோம்? நெடில் தொடர் குற்றியலுகரம்னு சொல்லி சொல்றோம். ஏன்னா பான்றது நெடில் எழுத்து. சோ அதுக்கடுத்து வர்றது என்னது? குற்றியலுகரம். அதனால நெடில் தொடர் குற்றியலுகரம். மேக்சிமம் பாத்தீங்கன்னா இது ஈரெழுத்து சொற்களா மட்டும்தான் அமையும். சரிங்களா? நெடில் தொடர் குற்றியலுகரம் என்னது? ஈரெழுத்து சொற் சொற்களாக மட்டும்தான் அமையும். கண்டிப்பா நெடில் தொடருக்கு முன், அதாவது முன்னாடி ஃபர்ஸ்ட் வரக்கூடிய எழுத்து நெடிலா இருக்கும், செகண்ட் வரக்கூடியது குற்றில குற்றியலுகர எழுத்தா இருக்கணும். அந்த குற்றியலுகர எழுத்து என்னது? குசுடு துபுரு. சரிங்களா? அது நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். சோ அதுக்கடுத்து ஆயுத தொடர் குற்றியலுகரம். ஆயுத தொடர் குற்றியலுகரம் பாத்தீங்கன்னா ஆயுத எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகரத்தை தான் ஆயுத தொடர் குற்றியலுகரம்னு சொல்லி சொல்றோம். எடுத்துக்காட்டு கொடுத்துருங்க பாருங்க. எடுத்துக்காட்டுலாம் ரொம்ப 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 முக்கியம். அதனாலதான் பாக்ஸ் பண்ணி வச்சிருக்கேன். சோ இதுல பாத்தீங்கன்னா அந்த குசுடு துபுருக்கு முன்னாடி ஒரு ஆயுத எழுத்து இருக்கும். சோ அதுதான் என்னது? ஆயுத தொடர் குற்றியலுகரம், ரொம்ப முக்கியமானது. சோ அதுக்கடுத்து உயிர் தொடர் குற்றியலுகரம். உயிர் தொடர் குற்றியலுகரம்னா என்னன்னு பாத்தீங்கன்னா தனி நெடில் அல்லாத, அதாவது நெடில் இருக்காது, நெ சாரி நெடில் எழுத்து இருக்காது, உயிர்மை எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் தான் என்னது?
உயிர் தொடர் குற்றியலுகரம் உயிர்மை எழுத்து இருக்கும். அதாவது முன்னாடி பாருங்க அரசுன்னு இருக்கு. இதுல சூன்றது என்னது? குற்றியலுகரம், அதாவது வல்லின எழுத்து. அதுக்கு முன்னாடி ஒரு குறில் எழுத்து இருக்கு பாருங்க, ரா, அதாவது உயிர்மெய் எழுத்து. சோ அதுதான் என்னது? ராவை எப்படி பிரிக்கலாம்? இரு கூட்டல் ஆண் பிரிக்கலாம். இது என்னது? உயிர்மெய் எழுத்து. ஏன்னா உயிர் எழுத்து பிளஸ் மெய்யெழுத்து சேர்ந்ததுதான் உயிர் எழுத்து, சரி சாரி உயிர்மெய் எழுத்து. சரிங்களா? சோ அப்ப ராவை பிரிச்சோம்னா இரு கூட்டல் ஆ வருது. ஆன்றது பாத்தீங்கன்னா உயிரெழுத்து, இருன்றது பாத்தீங்கன்னா உங்களுக்கு மெய்யெழுத்து. ரெண்டும் சேர்ந்தது உயிர்மெய் எழுத்து. அப்ப ஒவ்வொரு வல்லின எழுத்தை எழுத்துக்கு முன்னாடியும் ஒரு உயிர்மெய் எழுத்து வருது. அந்த மாதிரி உயிர்மெய் எழுத்து குறிலாவும் இருக்கலாம், நெடிலாவும் இருக்கலாம். சரிங்களா? நெடில் தான் இருக்கணும்ன்ற அவசியமும் கிடையாது, குறில் மட்டும்தான் இருக்கணும்ன்ற அவசியமும் கிடையாது. எக்ஸாம்பிளுக்கு வரலாறுன்னு இருக்கு. சோ இந்த ரூ பாத்தீங்கன்னா உங்களுக்கு குற்றியலுகரம், அதாவது வல்லின எழுத்து. அந்த லா பாத்தீங்கன்னா உங்களுக்கு நெடில்ல வருதா? சோ அந்த மாதிரி கயிறு, இங்க ஈ பாத்தீங்கன்னா உங்களுக்கு குறில் எழுத்து தான், ரூன்றது உங்களுக்கு வல்லின எழுத்து, அதாவது குற்றியலுகர எழுத்து. சோ குசுடு துப்புருனாலே உங்களுக்கு என்னது? குற்றியலுகர எழுத்து தான். ஈஸியா வந்து நீங்க அந்த ஆறு எழுத்து ஞாபகம் வச்சுக்கோங்க. சோ இதுதான் உயிர் தொடர் குற்றியலுகரம், ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுக்கடுத்து பாருங்க வன் தொடர் குற்றியலுகரம். வன் தொடர் குற்றியலுகரம்னா என்னன்னு பாத்தீங்கன்னா வல்லின மெய் எழுத்துக்களை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம். வல்லின மெய் எழுத்துக்கள் என்னது? கசட தபர மேல புள்ளி வச்சா அதுதான் வல்லின மெய்யெழுத்து. சரிங்களா? வல்லின மெய்யெழுத்து, அதை தொடர்ந்து வரும் வல்லின எழுத்துக்கள். வல்லின எழுத்துக்கள்னா என்னது? குசுடு துபுரு. அந்த ஆறு எழுத்துக்கள் தான் என்னது? குற்றியலுகரம்னு சொல்லி சொல்லியிருக்குமா? அந்த ஆறு எழுத்துக்களை, அந்த ஆறு எழுத்துக்களுக்கு முன்னாடியும் ஒரு வல்லின மெய்யெழுத்து தான் இருக்கும். சோ எக்ஸாம்பிளுக்கு பாக்கு, கூக்கு பக்கத்துல என்ன இருக்கு? இக்கு இருக்கு. இக்குன்றது ஒரு வல்லின மெய்யெழுத்து, கூன்றது ஒரு வல்லின உயிரெழுத்து. சோ இது ரொம்ப முக்கியமானது, ஈஸியானதும் கூட. அதுக்கடுத்து மென்தொடர் குற்றியலுகரம்னா என்னன்னு பாத்தீங்கன்னா மெல்லின மெய்யெழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம். மெல்லின மெய்யெழுத்துனா என்னது? ஞஞன நமனாதான் மெல்லின எழுத்து. மெல்லின மெய்யெழுத்துனா அந்த ஞஞன நமனுக்கு மேல புள்ளி வச்சா நமக்கு மெல்லின மெய்யெழுத்துன்னு சொல்லி சொல்லுவோம். சோ அதுக்கு முன்னாடி வரக்கூடியது, அதாவது மெய் மெல்லின மெய்யெழுத்தை அடுத்து வரக்கூடிய குற்றியலுகர எழுத்துக்கள் அந்த ஆறு எழுத்துக்கள், அதுதான் மென்தொடர் குற்றியலுகரம்னு சொல்லி சொல்றோம்.
ஸோ இந்த எக்ஸாம்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை நல்லா பார்த்து வச்சுக்கணும். பங்கு, மஞ்சு, பண்பு, பந்து, அம்பு, கன்று. ஸோ இதெல்லாம் நல்லா பார்த்து வச்சுக்கணும். அதுக்கடுத்து இடைத்தொடர் குற்றியலுகரம். இடைத்தொடர் குற்றியலுகரம்னா இடையின மெய்யெழுத்துக்களை தொடர்ந்து வரும் குற்றியலுகரத்துக்கு தான் என்ன பேரு? இடைத்தொடர் குற்றியலுகரம். எக்ஸாம்பிளுக்கு தான் பார்த்தீங்கன்னா யரள வளல தான் இடைத்தொடர் குற்றியலுகரத்தை சேர்ந்தவை.
குற்றியலுகர எழுத்துக்கு, அதாவது குசுடு துபுருக்கு முன்னாடி வரக்கூடிய எழுத்து எந்த இதுல இருக்கும்னா இடையின மெய்யெழுத்தா இருக்கும். ஸோ எக்ஸாம்பிளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? எரள வரல. இந்த ஆறு எழுத்து தான் என்னது? இடையின மெய்யெழுத்துன்னு சொல்லி சொல்லுவோம். அந்த ஆறு எழுத்துக்களுக்கு அடுத்து வரக்கூடியதுதான் குற்றியலுகர எழுத்துக்களா இருக்கும். அந்த குற்றியலுகர எழுத்துக்கு முன்னாடி என்ன வரும்? ஸோ இதை வச்சு நீங்க இடையின மெய்யெழுத்து அந்த இடையின மெய்யெழுத்து வந்துச்சுன்னா ஈஸியா நீங்க இதை வச்சு வந்து இது இடையின குட்டி இடைத்தொடர் குற்றியலுகரன்றதை ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இதை எப்படி வேணாலும் கொஸ்டின் கேட்கலாம். இந்த எடுத்துக்காட்டு ரொம்ப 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 முக்கியம். ஏன்னா இதுல மூணு இதை கொடுத்துட்டு வேற ஒன்னை இங்க குடு மாத்தி கொடுப்பாங்க. இதுல தவறானது எதுன்னு சொல்லிட்டு கேட்கலாம். ஸோ அப்படிதான் கண்டிப்பா கொஸ்டின் கேட்பாங்க. அதனால இந்த எக்ஸாம்பிள்ஸை நல்லா பார்த்து வச்சுக்கணும். ஸோ அடுத்து பாத்தீங்கன்னா இந்த இவ் என்னும் எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகர சொற்களே இல்லைன்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா எரள வளல வா இருக்கா. சோ இவ் என்னும் எழுத்தை தொடர்ந்து குற்றியலுகர சொற்களே இல்லைன்னு இருக்காங்க. அதே மாதிரி சு டு ரு இந்த மூணு எழுத்து ஆகியவை இறுதியாக அமையும் இடைத்தொடர் குற்றியலுகர சொற்களும் இல்லைன்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? சோ எதுக்கு குற்றியலுகர சொற்கள் இல்லைன்றத நல்லா நோட் பண்ணி வச்சுக்கணும். சோ அதுக்கடுத்து பாருங்க குற்றிய லிகரம். சோ அதுக்கு முன்னாடி வரைக்கும் குற்றியலுகரம் முடிஞ்சு அடுத்து குற்றிய லிகரம். லிகரம் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியானது. ரெண்டே ரெண்டு எக்ஸாம்பிள் தான் கொடுத்துருப்பாங்க. இது எப்படி பிரிக்கலாம்னு பாத்தீங்கன்னா குறுமை கூட்டல் இயல் கூட்டல் இகரம்னு பிரிக்கலாம் பிரிப்பாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? சோ எக்ஸாம்பிள் பாருங்க, குற்றிய லிகரம்னா என்னன்னு கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஈஸியான கான்செப்ட் தான், ரெண்டே கான்செப்ட் தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் என்னன்னா வரகு கூட்டல் யாது. இது எப்படி சேர்ப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா வரகி யாதுன்னு சேர்ப்பாங்க. அதாவது கூ இங்க எப்படி வந்துரும்னா கியா வந்துரும். கூ என்னும் எழுத்து கீ என்று ஒலிப்பதால் அதுவும் முழுமையாக ஒரு மாத்திரை அளவில் ஒலிக்காமல் அரை மாத்திரை அளவாக குறைந்து ஒலிக்குதுன்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? வரகு கூட்டல் யாது இங்க எப்படி ஒலிக்குது? வரகி யாது. சோ அந்த கீன்றது அரை மாத்திரையா ஒலிக்குதுன்னு சொல்லி சொல்றாங்க. சோ இவ்வாறு தன் ஒரு மாத்திரை அளவில் குறுகி ஒலிக்கும் இகரம் தான் என்ன சொல்றாங்கன்னா குற்றிய லிகரம்னு சொல்லி சொல்றாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? சோ அடுத்து பாருங்க, குற்றிய லிகரம் பாத்தீங்கன்னா இரண்டு இடங்கள்ல மட்டும்தான் வரும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சோ அந்த இரண்டு இடம் என்னென்னு சொல்லி சொல்லியிருக்காங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் இடம் குற்றியலுகர சொற்களை தொடர்ந்து யகர, அதாவது குற்றியலுகர சொற்களை தொடர்ந்து வரும் யகரத்தை முதல் எழுத்தாக கொண்ட சொற்கள் வரும்போது குற்றியலுகரத்தில் சாரி குற்றியலுகரத்தில் உள்ள உகரம் இகரமா மாறும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? சோ இதை லீன் மாத்திக்கங்க. குற்றிய இகரம், குற்றியலிகரத்தில் உள்ள உகரம் எப்படி இகரம் இகரமா மாறுமா? அந்த இகரம் தனக்குரிய ஒரு மாத்திரை அளவிலிருந்து அரை மாத்திரையாக குறைந்து ஒலிக்கும். இதுல கொடுத்திருக்கக்கூடிய எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ ரெண்டு மூணு எக்ஸாம்பிள் சாரி நாலு எக்ஸாம்பிள் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த நாலு எக்ஸாம்பிளையும் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் என்னன்னா கொக்கு கூட்டல் யாது. இது எப்படி வந்து இதை வந்து பிரித்தெழுதுகளையும் கேட்கலாம், குற்றியல் லிகரத்திலையும் கேட்க வாய்ப்பு இருக்கு. சோ கொக்கு கூட்டல் யாது எப்படி வரும்? கொக்கி யாது. கூ எப்படி மாறும்னா கீயா மாறும். சோ இது ஒரு எக்ஸாம்பிள். அடுத்தது நாடு கூட்டல் யாது நாடி யாதுன்னு மாறும். சோ இது வந்து என்னது உகரம் இகரமா மாறுது. சோ இந்த பிரித்தெழுதுதை மட்டும் நல்லா பார்த்து வச்சுக்கிட்டீங்கனாலே இது குற்றியல் இகரம்னு ஈஸியா வந்து கண்டுபிடிச்சிடலாம். சோ அதே மாதிரி தோப்பு கூட்டல் யாது எப்படி மாறுது? தோப்பி யாது. அதாவது உகரம். குற்றியல் இகரத்தை பொறுத்த அளவுக்கு உகரம் இகரமா மாறுது. சோ அதான் குற்றியல் இகரம்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? எனப்படுவது கூட்டல் யாது, இங்க எப்படி மாறுது? எனப்படுவது யாதுன்னு சொல்லிட்டு உ ஈயா மாறுது. சோ அதுக்கடுத்து இடம் ரெண்டு என்னன்னு பாருங்க. ரெண்டே இடத்துலதான் வரும்னு சொல்லி சொல்லியிருந்தோமா. சோ அடுத்து இடம் ரெண்டு பாத்தீங்கன்னா மியான்னு சொல்லிட்டு வரும். சோ இது ரொம்ப ரொம்ப ஈஸியானதுதான். மியா என்ற மியான்னா என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு அசைச்சொல். இது வந்து ஓசை நயத்திற்காக சேர்க்கக்கூடியதுதான். மத்தபடி இது சேர்க்கணுன்ற அவசியம் கிடையாது. ஆனா ஓசை அழகா இருக்கணுன்றதுக்காண்டி இது வந்து சேர்க்கக்கூடியதுதான். இதுல மீயில் உள்ள இகரம் பாத்தீங்கன்னா குற்றியல் இகரம்னு சொல்லி சொல்றாங்க. இந்த மீ தான் என்னது? குற்றியல் இகரம்னே சொல்லி சொல்றாங்க. ஏன்னா இம்மு குட்டல் ஈ என்னது? குற்றியல் இகரம். இகரம்ன்றதா என்னது? குற்றியல் இகரம். சோ அப்ப இங்க பாருங்க, கேள் கூட்டல் மியா. சோ எப்படி பிரி சேர்க்கலாம்னு பாத்தீங்கன்னா கேன் மியாவா மாறிடும். சோ கேளுன்றதுதான் இதோட அர்த்தம். குற்றியலுகர சொற்களுக்கு உருவாக்குறதுக்காண்டி மியான்றதை சேர்த்திருப்பாங்க. சோ இதுல மீன்றதா என்னது? குற்றியல் இகரம். சோ இங்க கேன் மியாவா மாறும். ஓசை நயத்திற்காண்டி இதை சேர்த்திருப்பாங்க. செல் கூட்டல் மியா என்னன்னு பாத்தீங்கன்னா சென்மியான்னு சொல்லிட்டு மாறும். இந்த இதை வந்து பிரித்து எழுதுகிற கூட கேட்க வா வாய்ப்பு இருக்கு. அதனால இது நல்லா பார்த்து வச்சுக்கணும். சரிங்களா? சோ குற்றியலிகரம் தற்போது உரைநடை வழக்குல இல்லைன்னு சொல்லி சொல்றாங்க. இலக்கியங்கள்ல மட்டும்தான் இது இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? சோ இதோட நமக்கு குற்றியலிகரம் ஃபுல்லா குற்றியலுகரம், குற்றியலிகரம், முற்றியலுகரம். சோ மூணு பார்த்திருப்போம். இது மூணுமே ரொம்ப ரொம்ப முக்கியமானதான், நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ புக் பேக் பார்க்கலாம். புக் பேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த குற்றியலுகரம் குற்றியலிகரமும் உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. அது புக்ல கொடுத்துருப்பாங்க. நம்ம அது கான்செப்ட் புரிஞ்சுட்டா நம்ம என்ன கேட்டாலும் எழுதிடலாம். அதனால நான் அந்த இதை வந்து கொடுக்கல. புதுசா ஏதாவது எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் இருந்துச்சுன்னா இருந் இருந்ததை மட்டும் நாங்க வந்து எடுத்து எழுதியிருக்கேன். அந்த இரு ஏற்கனவே அதாவது இங்க கொடுத்திருக்கக்கூடிய குற்றியலுகரம் குற்றியலிகரம் தான் அங்க வந்து கேள்வியா கேட்டிருப்பாங்க. ஸோ அதையும் எதுக்கு திரும்ப எழுதிக்கிட்டுன்னு சொல்லிட்டு நான் அதெல்லாம் வந்து உங்களுக்கு கேட்கல. ஸோ நம்ம டைரக்டா அதாவது என்ன இன்ஃபர்மேஷன் நம்ம புதுசா பார்க்கணுமோ அதை மட்டும் நம்ம வந்து பார்த்துட்டு போயிடுவோம். ஸோ இதுல பாத்தீங்கன்னா ஒரு புக் பேக்ல கொடுத்துருப்பாங்க. ஒன்றுன்னு கொடுத்து இதுல இருக்கக்கூடிய மாத்திரை மொத்த அளவு எவ்வளவுன்னு சொல்லிட்டு கேட்டிருப்பாங்க. ஓன்றது பாத்தீங்கன்னா ஒரு மாத்திரை, ஏன்னா இது குறியல் குறில் எழுத்து, அதனால ஒரு மாத்திரை. அதுக்கடுத்து மெய்யெழுத்து, மெய்யெழுத்து பாத்தீங்கன்னா அரை மாத்திரை தான். அதெல்லாம் நம்ம வந்து சிக்ஸ்த் புக்ல பார்த்திருப்போம். அதுக்கடுத்து ரூன்றது என்னது? குற்றியல் உகர சொற்கள். சோ ஒன்று கடைசியில வரும்போது என்னது? அரை மாத்திரையா வரும். குற்றியல் உகரம்னாலே ஒரு மாத்திரை, அது முதல்லையும் நடுவுலையும் வரும்போதுதான் ஒரு மாத்திரை, கடைசியில வர்றதுனால இது அரை மாத்திரை. ஆனா பேசிக்கா பாத்தீங்கன்னா இது குற்றியலுகர சொற்கள் இல்லாம வேற ஏதாவது இந்த ரூவா இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு மாத்திரை தான் வரும். சோ அப்ப மொத்தம் கூட்டினா எவ்வளோ? ரெண்டு மாத்திரை. குறில் எழுத்துக்கு ஒரு மாத்திரை, நெடில் எழுத்துக்கு இரண்டு மாத்திரை, மெய்யெழுத்துக்கு அரை மாத்திரை, குற்றியலுகர சொற்களுக்கும் அரை மாத்திரை, குற்றியலிகர சொற்களுக்கும் அரை மாத்திரைன்னு சொல்லிட்டு வரும். சரிங்களா? குற்றியலுகர சொற்கள் ஃபர்ஸ்ட்லயும் நடுவுலயும் வந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு மாத்திரை வரும், கடைசியில வந்துச்சுன்னா அரை மாத்திரையா வரும். இந்த மாத்திரை அளவு நல்லா பார்த்து வச்சுக்கணும். சோ அதுக்கடுத்து பாருங்க, திணை பாத்தீங்கன்னா இரண்டு வகைப்படும். இதெல்லாம் புக் பேக்ல இருக்கக்கூடியது. சோ அது என்னென்னா உயர்திணை, அக்ரிணை. சோ எதை எதை உயர்திணைன்னு சொல்லுவோம், எதை எதை அக்ரிணைன்னு சொல்லுவோன்றது ரொம்ப முக்கியம். ஆறு உடைய மனிதர்களை உயர்திணைன்னு சொல்லி சொல்லுவோம். பறவைகள், விலங்கினங்கள், தாவரங்கள் மற்றும் உயிரற்ற பொருட்களை நம்ம அக்ரிணைன்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? ஸோ எக்ஸாம்பிளுக்கு எது எதுன்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ்ல வந்து கொஸ்டினா கேட்டிருப்பாங்க. அதை நான் ஆன்சரா எடுத்து எழுதியிருக்கேன். உயர்திணை என்னென்னு பாத்தீங்கன்னா முகிலன், கயல்விழி, தலைவி, ஆசிரியர், சுரதா. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஆறறிவுடைய மனிதர்கள், அதனால உயர்திணையில கொண்டு வந்திருக்கோம். அடுத்து அக்ரிணை பாத்தீங்கன்னா வயல், கடல், புத்தகம், மரம். இதெல்லாம் என்னன்னு பாத்தீங்கன்னா அக்ரிணையில வரும். ஸோ அதுக்கடுத்து பாருங்க, தொகை சொற்களை விரித்து எழுதுக, ரொம்ப முக்கியமானது. முக்கணினா என்னன்னு பாத்தீங்கன்னா மா, பலா, வாழை. இரு திணை என்னன்னு பாத்தீங்கன்னா உயர்திணை, அக்ரிணை. முத்தமிழ், இயலிசை, நாடகம். நாற்றிசை என்னன்னு பாத்தீங்கன்னா வடக்கு, தெற்கு, மேற்கு, கிழக்கு. அதே மாதிரி ஐவகை நிலம் என்னன்னு பாத்தீங்கன்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. அதுக்கடுத்து அறுசுவை என்னன்னு பாத்தீங்கன்னா இனிப்பு, புளிப்பு, கசப்பு, உவர்ப்பு, கார்ப்பு, துவர்ப்பு. ஸோ இது என்னது? அறுசுவை, அறுசுவைன்னு சொல்லிட்டு வரும். ஸோ அதோட பார்த்தீங்கன்னா தொகை சொல் விரித்து எழுதுவோம் முடிஞ்சு. அதுக்கடுத்து கலைச்சொல் அறிவோம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒன்று டு ரெண்டு கொஸ்டின்ஸ் கண்டிப்பா இந்த இதுல இருந்து வரும். இதை மட்டும் நல்லா நீங்க தரவா பாத்துக்கிட்டீங்கனாலே ரெண்டு கொஸ்டின்ஸ் கன்ஃபார்ம் அட்டன் பண்ணிடலாம். ஊடகம்னா என்னன்னு பாத்தீங்கன்னா மீடியா. மொழியியல்னா என்னன்னு பாத்தீங்கன்னா லிங்குஸ்டிக்ஸ். ஒலியியல்னா என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபோனாலஜி. இதழியல்னா என்னன்னு பாத்தீங்கன்னா ஜேர்னலிசம். பருவ இதழ்னா மெகசின். பொம்மலாட்டம்னா என்னன்னு பாத்தீங்கன்னா பொப்பற்றி. எழுத்திலக்கணம்னா என்னன்னு பாத்தீங்கன்னா ஆர்த்தோகிராஃபி. உரையாடல்னா டயலாக். ஸோ மொத்தம் எட்டு கொடுத்துருக்காங்க. இதனால தரவை பார்த்து வச்சுக்கோங்க. இதோட நமக்கு செவன்த் தமிழ் இயல் ஒன்று நியூ புக்கோட இயல் ஒன்று வந்து கம்ப்ளீட் ஆயிருச்சு. ஸோ அடுத்த வீடியோல இயல் ரெண்டு வந்து பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இது உங்கள் BALAMITH T N P S C academy.